இந்த வரிசையில ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரங்களை மற்ற ஆழ்வார்களுடைய உதவியோட பார்த்துட்டு இருக்கோம் ஏற்ற கலங்கள் எதிர்பங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொறியும் வள்ளல் பெறும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிகுறாய் ஆண்டாள் கிருஷ்ணனை சீண்டுகிறானோன்னு எனக்கு தோணும் கிருஷ்ணான்னு கூப்பிடணும் அவ்வளவுதானே தேற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தேற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் அப்படின்லாம் சொல்றான் ஊற்றமுடையாய் அப்படின்னா உறுதி உடையவனே அர்த்தம் பெரியவனே இந்த உலகத்தில் பிரகாசமாக அவதாரம் எடுத்து வந்து நின்றவனே சரி இதெல்லாம் சரி ஆனா முதன்பதியை பார்த்தா கிருஷ்ணனை வேண்டும்ன்னே ஒரு ஒரு சின்ன சீண்டது கிருஷ்ணான்னு கூப்பிட வேண்டியது தானே அப்படி கூப்பிடல நந்தகோபன் மகனே அதுல கூட சொல்லலாம் கிருஷ்ணனுக்கு நந்தகோபன் மகன் சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை உண்டு சின்ன பையனா கிருஷ்ணன் இருக்கும்போது உன் பேர் என்னான்னு கேட்பாடலாம் சாதாரணமா குழந்தைகளை பார்த்த உடனே உன் பேர் என்னன்னு கேட்போம் இல்லையா கிருஷ்ணன் தன்னோட பேரை கண்ணன் சொல்ல மாட்டான் பலராமன் தம்பி அப்படிமா இல்லைன்னா நந்தகோபன் மகன் இதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுக்காக அப்படி சொல்ற அளான் பார்த்தா அது கூட இல்லை என்ன சொல்றா ஒரு மாடு இருக்கு அந்த மாடு எப்படின்னா அதோட மடி கடியில பாத்திரத்தை கொண்டு போய் வச்சா பொங்க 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 பாலை போட்டு நீங்க சாதாரணமா ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுப்போம் அந்த பாத்திரத்துல ஏதாவது முழுக்க அந்த பாத்திரம் நிரம்பும்படி தண்ணீரோ பாலோ ஊற்றினால் என்ன ஆகும் ஓவர்ஃப்ளோ ஆகி வழியும் அப்படிதானே அது ஓவர்ஃப்ளோ ஆகும் போதே கீழே தான் வழியுமே தவிர மேல பார்த்து போகாது ஆமா ஆனா இங்க என்ன சொல்றா ஏற்ற கலன்கள் எதிர்பொங்கி மீது அழிப்ப இந்த பாத்திரத்தை கொண்டு போய் வச்ச உடனே அந்த பால் எவ்வளவு வேகமாக மேலே இருந்து வருகிறது அந்த மாட்டுக்கிட்டே இருந்துன்னா அந்த பால் அப்படியே ஃபோர்ஸ்ல எதிர்பொங்கி மேல் திசைய பார்த்து போறதாம் அப்போ அந்த அளவுக்கு பாலையும் அந்த மாடு பொழிந்திருக்க வேண்டும் சரி இந்த மாதிரி எத்தனை முறை அந்த மாடு பால் கறக்கும் சில சமயத்துல சொல்லுவார்கள் எங்க வீட்டுல காலையில ஒரு தடவை கறக்கலாம் இப்ப இந்த மாடு அந்த மாதிரி எத்தனை முறை கறக்கும் அப்படின்னு பார்த்தா பால் சொல்லி நீங்க எத்தனை முறை பாத்திரத்தை வச்சாலும் எத்தனை பாத்திரத்தை வச்சாலும் அந்த பாத்திரம் போங்க போங்க நிரம்பி வழியும்படியாக பாலை பொடியக்கூடிய பசுக்கள் பல்லல் பெரும் பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள் சரி இந்த மாதிரி எத்தனை இருக்கு இறந்த கோபம்ட்டு இந்த மாதிரி ஒன்னு இருக்கு ஒரே ஒரு பசு இருந்தா கூட போறோம் ஆனா அவர்கிட்ட எத்தனை இருக்குன்னா கையால எண்ண முடியல ஆற்றப்படைத்தான் நிறைய பசுக்கள் இருக்கு இந்த மாதிரி பசுக்கள் உங்க அப்பா கிட்ட நிறைய இருக்கு இது என்ன சொன்னா தெரியுமா உங்க அப்பா கிட்ட இருக்கிற பசுக்களுக்கே அஞ்சறிவு இருக்கிற ஜீவன்களுக்கே வச்சா பொங்க பால பொழியணும்னு தெரிகிறது அப்போ உனக்கு தெரிய வேண்டாமா கண்ணா உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிற எங்களுக்கு உன்னுடைய அனுகிரகத்தை பொழிய வேண்டும்ன்னு உனக்கு தெரியலையா கண்ணான் அந்த கண்ணனை லேச இந்த கண்ணனுடைய அருளையும் அந்த கண்ணனுடைய கருணை பார்வையும் வேண்டி இந்த பாசுரம் அழகா இருக்க ஆனா இதுல உருள் என்ன மறைபொருள் என்ன வயணம் உரையாசா ஏற்ற கலங்கள் எதிர்ப்புங்கன்னா ஒரு ஞான ஆசிரியனுடைய அந்த அருள் ஞானத்தை வாங்குகிற கொடுக்கிற ஆசிரியன் ஒரு பக்கம் அதை கொள்கிற உட்கொள்ளுகிற அதை கற்றுக்கொள்கிற சிஷியன் ஒரு பக்கம்னு சொல்லிவிட்டு இதில் ரீட் இன்படிவ் லைன்ஸ்லாம் மறைபொருளாக பல விஷயங்களை அவர் பேசுகிறான் ஏற்ற ஏற்ற கலங்கள் எதிர் ஏற்ற கலங்கள்னால் அந்த ஒரு சாதாரணமாக ஒரு பழைய காலத்தெல்லாம் போயிட்டு குரு பரம்பரையில் அந்த குரு குலத்துல எல்லாம் டக்குன்னு போய் சொல்லிட மாட்டாங்க ஒரு நல்ல விஷயத்தை உடனே ஸோ அவன் அதுக்கு தகுதி உடையவனான்னு பார்ப்பாங்க அவனுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு போனவொன்னே டக்குனு ஒரு திருக்கோஷ்டூருக்கு எத்தனை தடவை நடந்தார் திருமந்திரத்துக்கு ராமானுஜர் எம்பெருமானம் இருக்கேன் அந்த கதை சாதாரண ஒரு சிஷியனுக்கும் அவன் அதுக்கெலாம் தகுதி உள்ளவனா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இன்வால்மெண்ட் இருக்கா உண்மையிலே கற்றுக்க வரானா அப்படின்றதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஆச்சாரிய அந்த சிஷிய மனோபாவத்தையும் அந்த விஷயங்களையும் அழகாக சொல்கிறான் அந்த பெரும் பெரும்பசுக்கள்லாம் சாதாரணமாக பசுக்கள் அது என்ன பெரும் பசுக்கள்னா அது ஆயர்பாடி கோகுலம் யமுனை நதிக்கரை கண்ணனுடைய கைப்பட்டு தங்க ஸ்பரிசம் அப்படின்ட்டு பல விஷயங்கள் அதாவது ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஆறு வரி எட்டு வரியில் அந்த வேதாந்த கருத்துக்களை சொல்கிறா ராமாயண கிருஷ்ணாவதார ரகசியங்களை சொல்கிறா மானுடத்தினுடைய பற்றை சொல்கிறா இறக்கத்தை சொல்கிறா எளிமையை சொல்கிறா கோபத்தை பேசுகிறான் இவ்வளவு சிம்பிளிசிட்டியாக இவ்வளவு பெரிய விஷயங்களை அவ எப்படி கொண்டு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அந்த ஊற்றமுடையாருங்கிற வார்த்தைக்கு கூட ஒரு விளக்கம் உண்டு ஊற்றம்னா உறுதி வைராக்கியம்னு சொல்லலாம் பகவானுக்கு ஒரு வைராக்கியம் நமக்கெல்லாம் வைராக்கியம் இருக்கும் கடவுளை வணங்க வேண்டும்ங்கிறது வைராக்கியம் நான் முறையாக வழிபடுவேங்கிறது வைராக்கியம் எப்போதும் உண்மையை பேசுவேன்கிறது வைராக்கியம் சத்தியவரதன்னு தருந்தான் அவன் எப்போதும் சத்தியத்தை பேசுவான் அது அவனுடைய வைராக்கியம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ கடவுளுக்கு என்ன வைராக்கியம் அப்படின்னு கேட்டா இந்த உயிர்களை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவேன் இந்த ஜீவர்களை அப்படிங்கிறது வைராக்கியமா ஊற்றம் உடையாது உனக்கு எப்படியாவது எங்களை அந்த வைராக்கியம் இல்லையா அதனால தானே ராமனா கிருஷ்ணனா வாமனனா கூர்மமா விதவிதமா அவதாரம் எடுத்த நீ ஏன் வராகம் அப்படின்னு அவதாரம் எடுத்தா எங்களை காப்பாற்ற வேண்டும் ஏன் கூர்மம் என்கிற அவதாரம் எடுத்த எங்களை காப்பாற்ற வேண்டும் ஆழ்வாரி இன்னொரு இடத்துல சொல்வார் மானமிலா பன்றியா ஆமா நீ பன்றியா ஆகும் உனக்கு விவசையே கிடையாதா என்ன வடிவத்துல வர்றதுங்கிறது கூட கிடையாதா நாங்களெல்லாம் அவ்வளவாக மதிக்காத ஒரு பன்றி வடிவத்துல கூட நீ வந்தி இவ்வளவு எதுக்காக பண்ணினு எங்களை காப்பாற்றுவதற்கு தான் நே ராமாவதாரன் சொல்றோம் பதினாலு வருஷம் காட்டுல கல்லிலையும் உள்ளிலையும் நடந்தார் இல்லையா அவருக்கு என்ன தேவை அவருக்கு என்ன காட்டுல நடக்கணும்னு அவசியமா ஏதோ கைகேகி வர கேட்டா அதனால நடந்தார் இதெல்லாம் கதையில சொல்றோம் ராமன் நினைச்சிருந்தா ராவணனை இருந்த இடத்துல அழிச்சுக்க முடியாதா பிற்காலத்துல ஒரு பாட்டு வந்தது ராமனும் சீதையும் அப்படி நடந்து போனார்கள் நான் காட்டில் நடந்து போகும்போது அந்த காட்சி எப்படி இருந்ததுன்னு கல்லில் ராமன் காலை வச்சு நடக்க பின்னாலேயே சீதையும் அதே மாதிரி கல் இருக்கிற இடம் தானே அந்த கல்லில் முள்ளில் காலை வச்சு நடக்கிறான் அதை பார்த்துட்டு ஒருத்தர் சொன்னார் கங்கை நதி ஓரம் ராமன் நடந்தான் கண்ணின் மணி சீதை காலம் தொடர்ந்தான் கங்கை நதி ஓரம் ராமன் நடந்தான் கண்ணின் மணி சீதை காலம் தொடர்ந்தாள் மங்கை அவள் சீதை முள்ளில் நடந்தாள் மன்னன் அவன் கண்ணில் கங்கை வழிந்தாள் அப்ப அவ்வளவெல்லாம் கஷ்டப்படணும்டா எதுக்காக எங்களை காப்பாற்ற வேண்டும்ங்கிற வைராக்கியம் உனக்கு இருக்கிறதுனாலதானே அவ்வளவு வைராக்கியம் இருக்கிறவன் இப்ப அவதாரம் எடுத்து கண்ணனா வந்திருக்கிறதே எங்களை காப்பாத்துறதுக்கு ஆனால் நீ உள்ளே உறங்கி கொண்டிருக்கிறாயே ஊற்றமுடையாய் பெரியாய் இந்த பெரியாய வார்த்தை சாதாரணமாக ஒரு சாதாரணமாக போகிற போக்கில் அந்த வார்த்தையை நம்ம பார்க்க முடியாது அந்த நீ எல்லாத்தையும் ரட்சிக்கிறவன் வேதங்களை படைத்தவன் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கிறவன் எல்லாத்துக்கும் நீ தான் முழு முதல் காரணம் வேத வித்து எல்லாம் அந்த ஒரு வார்த்தையை போட்டு அவனை எங்கே அந்த மொழைகளின் உச்சியில் தூக்கி நிறுத்துறா அந்த சிம்பிளிசிட்டி அந்த எளிமை அந்த மேல்கோட்டையில் திருநகராயணபுரத்தில் சோமாசிஆண்டன்னு உத்தர இருந்தார் அவர் நல்லா பாடுவார் அவர் என்ன செல்வ நம்பி அங்கே செல்வ குமரன் இவர் செல்ல செல்லப்புள்ளை செல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்களே செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை இவர் பாடு இவர் பாடினாருன்னா அந்த பாட்டுக்கு அவர் வந்து ஆடுவார் இவர் என்ன பண்ணிட்டார் நம்ம தான் பாடுறோமே அவ கண்ணனே பெருமாளே நேரம் வராரு எனக்கு மோஷங்கள்னா நீ பாடினேன் நான் ஆடினேன் மோட்சம் கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை அது எம்பெருமான போ அதுக்கு நான் தரு நீர் பாடி நீர் நான் ஆடினேன் அப்போ அந்த குருனுடைய சிஷ்ய பாவங்கள் எல்லாத்தையும் அவள் கொண்டு வரார் எல்லாத்தையும் அதுதான் அந்த அந்த ஆண்டாள் காலங்கள் அவள் வாழ்ந்த இடங்கள் அவள் இன்றைக்கும் இன்றைக்கி ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலையும் பேசுகிறோம் இன்னும் நமக்கு பிறகு யுக யுகமாக இருந்தாலும் வேறு வேறு கருத்துக்கள் வேறு வேறு விஷயங்கள் வந்தால் கூட எல்லாத்தையும் ஒரு இவ்வளவு சிம்பிளா ஒரு ஹம்பலா ஒரு எளிமைப்படுத்தி ஒரு இனிமையை ஒரு தித்திக்கிற தேன் தமிழ் பாசுரத்தை நீங்க சொல்றது வாஸ்துவம் அது என்னன்னா முப்பது பாசுரமே ஒரு ஆச்சாரியர்கிட்ட சிஷ்யர் கற்கக்கூடிய பாவம் அப்படின்னு ஒரு முறை உண்டு அது தவிர தனிப்பட்ட பாசுரங்கள் ஆச்சாரியரை எப்படி ஆண்டானே குரு ஸ்தானத்துல இருந்து நம்மை அடைத்து கொண்டு போகிறாள்னு கணக்கு பாவை நோன்புக்கு வாருங்கள் வழிகாட்டுகிறேன்னு கூப்பிடுறாள் ஒண்ணு மற்ற ஆழ்வார்களை எல்லாம் அவள் அழைக்கிறாள் அப்படிங்கறதையும் நம்ம முன்னால பாப்போம் அந்த விதத்துல பார்த்தாலும் அந்த ஆழ்வார்களை வைத்து நம்மை அழைக்கிறாள் அது தவிர அவரவர்களுக்கான குரு அந்த குருவையும் இந்த பாசுரங்கள்ல நினைச்சு பார்க்கலாம் இப்போ முதல் இருந்து ஆரம்பிச்சோன்னு சொன்னா எங்களுக்காக இருக்கக்கூடிய ஆச்சாரியரே நீங்கள் எங்களுக்காக கதிர் மதியம் போல் உங்கள் முகத்தை காட்ட வேண்டும் ஆடி மழை கண்ணானா சமுத்திரத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்குமோ அதையெல்லாம் மேக சேகரிச்சிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வேத உட்பட எல்லாவற்றையும் சேகரித்து வைத்திருக்கிற ஆச்சாரியரே நீங்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் அந்த வகையில தான் ஏற்ற கலங்கள் ஒரு நல்ல பாத்திரம் சத் பாத்திரம்னு ஏற்ற கலம்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லயே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் ஒரு நல்ல தகுதி உள்ள ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவரும் நிற்க முடியும் குருவை மிஞ்சின சிஷியன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி இருக்க முடியும் அப்படி பொங்க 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 நல்ல விஷயங்களை எங்களுக்கு தரக்கூடிய ஆச்சாரியரே நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுங்கள்னு சொல்ற மாதிரியும் இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது இதே மாதிரி தான் ஒரு ஒரு பாசுரத்துக்குள்ளையும் நிறைய விஷயங்கள் ஆண்டாள் பாடும்போது சொன்னான் ஆழிக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மேகம் உகர்த்து கொண்டு போகும்னு அதே மாதிரி சமுத்திரமாக இருக்கக்கூடியது ஆண்டாளுடைய திருப்பாவை அதுல அந்த மேகம் கொண்டு போய் அங்கங்க அங்கங்க கொஞ்சம் தண்ணீர் தெளிப்பது மாதிரி நாம பார்த்து கொண்டிருக்கோம் நாளையும் தொடர்ந்து சிந்திக்கலாம் E